சின்ன வயசுல இருந்து எங்க அப்பாவை ரசிச்சு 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 எனக்குள்ள ஏத்திக்கிட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு இன்னும் அழுது நிறைய பேர் கிண்டல் பண்றான் இந்த கேப்டன் பிரபாகர் இந்த படம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு தமிழ் சினிமாவில் எவர் கிரீன் படம் இன்னைக்கும் ஒரு அசைக்க முடியாத ஒரு டைட்டில் இந்த குரூ இருக்காங்கன்னா அது மிகையாகாது அன்றைக்கி கேப்டனும் சரி பாப்பா பாப்பான்னா லைக் ராவுத்தர் சார் வந்து நான் சின்ன வயசுலேருந்து பப்பா அப்படின்னு கூப்பிடுவேன் ஏன் எனக்குன்னு தெரியாது அது பப்பான்னு தான் அவரை நான் கூப்பிடுவேன் அது பாப்பான்றது வந்து சின்ன வயசில் பப்பாவாக மாறிடுச்சு எனக்கு தெரியல அதனால் அது அப்பான்னு தான் அவளை நான் கூப்பிடுவேன் ஸோ கேப்டனும் ராவுத்தர் பாப்பாவும் இரண்டு பேரும் ஒரு மிகப்பெரிய படத்தை உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த செல்வமணி சாரும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன் இந்த கேப்டன் பிரபாகரன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கேப்டனோட நூறாவது படம் ஆனால் கேப்டன் மறைந்து ரீரிலீஸ் ஆகி இது கேப்டனோட முதல் படமாக நம்ம எல்லாருமே அதை கொண்டாடணும் கேப்டன் நடிச்சது நூற்றி ஐம்பது ஐம்பத்தி ஆறு படம் அதில் நூறாவது படம் கேப்டன் பிரபாகர் தானே இது முதல் படம் இதே மாதிரி இன்னும் அவர் நடிச்ச நூற்றி ஐம்பது படத்துக்கு மேலேயும் இனி வரும் ஒரு ஒரு வருஷம் அதை ரீரிலீஸ் பண்ணி இப்போ இருக்க எங்கள் யங்ஸ்டர்ஸ்க்கும் இப்போ இருக்க ஜென்ரேஷன் அது மாதிரி ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸுக்கு அன்னைக்கு கோல்டன் பீரியடில் சினிமா இன்றைக்கி வந்து டிஜிட்டலாக இருக்குது அன்றைக்கி ரீல் காலத்தில் ரீல்ஸ் அப்படி செலவுமணி சார் சொன்னால் அன்றைக்கி எப்படிலாம் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு படைப்பை உருவாக்கணும் இருக்க ஜென்ரேஷன்ஸுக்கும் ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இது ஒரு வந்து ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி இந்த படங்கள் ரீரிலீஸ் பண்ணும்போது தான் அப்படின் எயிட்டிஸ் அந்த இருக்க டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ்ல எப்படி எல்லாம் ஒரு படத்தை எடுத்தாங்களோ இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு அது புரியும் இன்னைக்கு இந்த கமலா சினிமால இருந்து நம்ம பேசிட்டு இருக்கோம் வர வரும்போது மொதல் முதல்ல இந்த கமலா தியேட்டர் ஓனர் வந்து நீங்க வெல்கம் டு கமலா அப்படின்னு சொன்னார் சின்ன வயசுல இருந்து கேப்டன் படங்கள் எத்தனையோ படங்கள்ல கமலா தியேட்டர்ல விசில் அடிச்சு நான் பாத்துருக்க ஞாபகம் இந்த தியேட்டர் எனக்கு கொடுக்குது பிறகு ராவுத்தர் பப்பாவும் கேப்டனும் எப்படிலாம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்து பல படங்கள் அவங்க தயாரிச்சாங்க அது அதில் சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் அது எல்லாமே மிகப்பெரிய ஒரு ஹிட் அந்த படங்கள் எல்லாமே இன்னைக்கு சரத் சார் இன்றைக்கி வந்து சுப்ரீம் ஸ்டாராக இருக்கும்போது இந்த படத்தில் இருக்கும்போது நான் அப்படியே அன்னைக்கு அந்த கனெக்ட் பண்ணுறேன் அன்றைக்கி எவ்வளோ இளமையாக ஒரு மிஸ்டர் மெட்ராஸ் அப்படின்னு டைட்டில் எடுத்து அந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கும் போது சரத் சார் இந்த படத்துக்கு எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுருப்பார் செலுமணி சார் சொல்லுமே கழுத்தில் உடஞ்சிருந்து இது எதுவும் ப்ரா ப்ராப்ளம் இருந்தது இந்த மாதிரி பல விஷயங்கள் இவங்க பண்ணியிருக்காங்க அதே மாதிரி மன்சு அண்ணன் வந்து அவர் வந்து நான் சின்ன வயசுலேருந்து அவரோட நான் எந்த ஷூட்டிங் போனாலும் என்னை தூக்கி வச்சு விளையாடுவார் கொண்டு வர் கேப்டனுக்கு கேப்டன் ஷூட்டிங் முடிச்சோன்னாலே என் சண்டை போடுவார் அவர் தெரிஞ்ச விளையாட்டு எல்லாமே ஃபைட்டு தான் அதுக்கு பிறகு ஒரு சண்டை அப்படின்னா அது மனுசு அலிகான் அவரோட தான் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா ஷூட்டிங் தாயகம் அப்படின்னு ஒரு படத்தில் போறப்போ மூக்கு இவ்வளோ பெரிய மூக்கு இப்படி வச்சுட்டு குண்டு மணாலியில் பின்னாடி வந்து ப பயமுறுத்துறது எங்களை தூக்கிட்டு போகிறது அவங்களோட டாட்டர்ஸ் ரூபியா இருக்கட்டும் இந்த மாதிரி எத்தனையோ பேர் அவங்களோட சின்ன வயசுல நாங்கள் பழகி இருக்கோம் அவன் கேப்டன் பிரபாகர் அப்படின்னு பண்ணும்போது என்னைக்கு கேப்டன் அவரை உருவாக்குறாரோ கேப்டன் மறைந்த அந்த டிசம்பர் இருபத்தி எட்டு கேப்டன் காலடியிலே கடைசி வரைக்கும் இருந்து கேப்டன் இருந்து அழிஞ்சு சேர்ந்த ஒரு ஒரு நல்ல உள்ளம்தான் தான் சொல்லிக்கிறான் அவர்கள் இந்த மாதிரி இது வந்து எனக்கு வந்து இது வந்து ஒரு படத்துக்காக நான் வந்து பேசுறனோ இல்லை டெக்னீஷியன்ஸ் அவங்களுக்கு முன்னாடி பேசுறோம் எனக்கு இல்லை எல்லாருமே எனக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி தான் எனக்கு தெரிகிறாங்க ஏன்னா செல்வமணி சார் நான் அவர் சொன்ன மாதிரி அவர் எப்பயுமே அவர் போர் காரில் வருவார் அவர் வீட்டுக்கு போவார் ஹாய் சொல்லுவார் அலோ அங்கிள் நாங்கள் சொல்லுவோம் நாங்கள் விளையாடிட்டு இருப்போம் சிவா சாராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் நாங்கள் சின்ன வயசுலேருந்து அவங்களை அவங்க அவங்கள சுற்றி தான் நாங்கள் வளர்ந்துருக்கோம் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு அடுத்த ஒரு தலைமுறை வரும்போது என்னை முன்னிலையில் படுத்து என்னை கொண்டு வரும்போது உண்மையிலே எனக்கு ரொம்ப ஒரு கௌரவமான ஒரு பெருமையான விஷயம் இதை நான் பார்க்கறேன் நிச்சயமாக ஏன்னா நான் எப்பயுமே அப்பா கிட்ட கேட்பேன் எனக்கு எதுக்கு விஜய பிரபாகர்ன்னு பேர் வச்சிங்க அவனுக்கு சண்முக பாண்டியன் வச்சு ஸ்கூலில் எல்லாருமே கேட்பாங்க இப்போ போது இருக்கும்போது ஸ்கூலில் படிக்கும்போது வாட் இஸ் யுவர் செல் சர் நேம் லாஸ்ட் நேம் வரும்போது விஜய் பிரபாகர் அப்படின்னு நான் சொல்லுவேன் விஜய்காந்த் எதுக்கு உங்களுக்கு காந்த்னு வைக்கல பிரபாகர்னு வச்சிங்க அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க அப்போ நான் சின்ன பையனும் அப்பாட்ட போய் கேட்பேன் எதுக்கு இப்போ எனக்கு விஜய் பிரபாகர்னு பேர் வச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த படத்தோட நூறாவது படம் எடுக்கிறப்போ நீ பிறந்த பிறகு இலங்கை விடுதலை புலி பிரபாகர் அவர் நினைவானு நான் இந்த பேரை வச்சேன் அப்படின்னாரு ஆனா இந்த பேரு உனக்கு இப்ப வச்சது உனக்கு புரியாது நான் நாளைக்கு இல்லைனாலும் இந்த பேர் உனக்கு பேர் சொல்லி உனக்கு உயர்த்தும் அப்படின்னாரு எனக்கு சின்ன வயசு அது எனக்கு பெருசா எனக்கு புரியல ஆனா இன்னைக்கு இந்த படத்துக்கு வந்து ஆடியோ லான்ச் முன்னாடி உங்கள்கிட்ட பேசும்போது தான் இந்த செகண்ட் தான் எனக்கு நூறுக்கு நூறு சதவீதம் அது வந்து நான் உணர்றேன் ஏன்னா இந்த இப்போ இருக்கிற ப்ரொடியூசர் நம்ம கார்த்திக் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து போன வாரம் கட்சி ஆஃபீஸில் என்னை வந்து சந்திச்சார் சந்தித்து இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்துக்கு நீங்கள் வரணும் ஆடியோவில் வச்சுன்றப்போ அன்றைக்கி செல்லுமணி சாரும் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா எனக்கு வந்து மறுப்பு சொல்ல முடியல ஏன்னா என்றைக்குமே நான் நோ சொல்ல மாட்டேன் அன்பால் கூப்பிட்டாங்க எங்கே இருந்தாலும் நான் ஓடி வந்துடுவேன் அன்றைக்கி வந்து கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் செல்லுமணி சாரே சொல்கிறாரு படத்தோட டைரக்டர் இவர் சொல்லும்போது நம்ம எப்படி பண்ணுறப்போ ஆனால் உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படின்னு சுற்றுப்பயணம் அன்னைக்கு நம்ம தொடங்க ஆரம்பிச்சுட்டோம் தொடங்குறப்ப என் எப்படி சொல்றேன்னு தெரியல முந்தா நேற்று பாரசாதிக போன் கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க சரி வரேன் அப்படின்னு சொல்லிடுங்கன்ற நேற்று திருப்பத்தூர்ல பிரச்சாரம் போயிட்டு இருக்கோம் பயங்கர மழை வண்டி வரவே முடியல என்ன இருந்தாலும் சரி சரி நாளைக்கு பிரச்சாரம் முடிந்து நைட் பத்து மணிக்கு மேல கிளம்பி காலையில வந்து சேர்ந்து இன்னைக்கு முன்னாடி வந்து நிக்கிறேன் ஏன்னா இதுதான் கேப்டன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாரு நீ நம்ம குடும்ப விழாக்கு இல்லையோ எனக்கு கவலை இல்லை உன்னை அன்பால் கூப்பிட்டோம் நம்ம கட்சிக்காரன்னு சரி சினிமாக்காரங்க யார் கூப்பிட்டோம் அந்த செகண்ட் போய் நிக்கணும் ஒரு வார்த்தை வார்த்தை கொடுத்துட்டோம்னா அங்கே போய் நிற்கணும் இதுதான் சொல்ல துளசி கூட வாசம் மாறினால் மாறும் ஆனால் தவசி ஃபுல்லாக வார்த்தை மாறக்கூடாதுன்னா அதுக்கு ஒரு முன்னோடம் இதுக்காக இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகும் இந்த படம் வந்து இங்கே ரிலீஸ் ஆகுதுன்னா கண்டிப்பாக அப்பா எனக்கு அந்த பேர் வச்சிருக்காரு இந்த படத்தை கொண்டாட நீங்கள் லட்சக்கணக்கான தமிழர்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்காங்க இந்த இடத்தில் நான் இன்னைக்கு கேப்டன் இல்ல அன்னைக்கு நான் பிறந்தேன் ஆனா இன்னைக்கு அப்பா நம்ம கூட இல்ல இருந்தாலும் நம்ம அந்த இடத்துல போய் நிக்கணும் கேப்டன் பார்த்தீங்கன்னா நம்ம போய் இருக்கணும் இந்த படத்தை கேப்டன் இல்லாட்டியும் எங்க அப்பாவும் இந்த பிரபர் நான் கொண்டாடுறோம் இந்த யூனிட்டோட சேர்ந்து இன்னைக்கு நான் வந்து இருக்கும் அம்மா கூட சொன்னாங்க எதுவும் சம்மு தான் சென்னையில இருக்கா போட்டேன் இல்ல நான் போறேன் நான் வரேன்னு சொல்லிட்டு நான் போறேன் எவ்வளவு தூரமா இருந்தாலும் சரி நான் வரேன் முடிச்சுட்டு நாளைக்கு காலை திரும்பியும் வந்து சுற்றுப்பயணம் நான் கலந்துக்கிறேன் ஆனால் இன்னைக்கு மற்ற எந்த படம்னா கூட நான் யோசிச்சிருப்பேன் ஆனால் இந்த டைட்டில் இந்த கேப்டன் பிரபாருக்கு இந்த விஜயபிரபார் கண்டிப்பா வரணும் அப்பா இல்லாத நேரத்தில் இந்த விஜயபிரபார் கண்டிப்பா இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து இந்த விழாவில் நான் பங்கேற்கறதுக்கு எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாகவும் இருக்கு நான் வாழ்ந்த இந்த வாழ்க்கைக்கு முதல் பல நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா சின்ன வயசுல எல்லாருமே என்னை வந்து பிரபாகரன் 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 போது நீ அந்த படத்தப்ப பிறந்த அப்பாங்க இல்ல இல்ல எமோஷன் ஆக கூடாதுதான் இருக்கேன் அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை கடைசி வரைக்கும் நம்ம பையன் பயன்றது எனக்கு தமிழ்நாடு நல்ல தலைவரை எழுந்தது ஒரு வருஷம் ஆயிடுச்சு இன்னும் நிறைய பேர் கிண்டல் பண்றான் இந்த உயிர் கடைசி அடைச்சி நிலந்தோறும் அது எந்த அசிங்கமும் இல்லை எந்த கோலத்தனமும் இல்லை ஏன்னா நான் தோழிவை நினைச்சா அழுகலை என்னை சூழ்ச்சியில தோக்கடிக்கணும் அழுகலை எங்க அப்பாவை நினைச்சு எங்க அப்பாவை மிஸ் பண்ற நான் அழுவேன் அதுக்கு எந்த இதுவும் இல்லை நிச்சயம் கேப்டனோட பிளெஸ்ஸிங் இந்த படத்துக்கு இருக்கும் அங்கே இருக்க ஒவ்வொரு ஃபோட்டோவும் என்னோட ஸ்கூல் புக்கில் நான் படிக்கும்போது எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ ஒவ்வொருத்திலையும் எங்களோட ஒரு ஒரு நோட்லையும் எங்கள் அப்பாவோட ஸ்டிக்கர் இந்த படங்கள் நான் வரும்போது இது எல்லாமே நான் பார்த்தேன் கேப்டன் அந்த ட்ரெயின் ஃபைட்டில் அந்த குதிரையில் வந்து அந்த ரெட் கோட்டில் போட்டு சண்டை போடுறதா இருக்கட்டும் குதிரையில் வரதா இருக்கட்டும் ஒன் ஒன்றும் என்னோட எல்லா நூற்றி ஐம்பது படங்கள் நீங்கள் இந்த நீங்கள் எந்த படம் ஒரு செகண்ட் இந்த ஒரு சின்ன சீன் காமிச்சிங்கன்னா கூட இது கேப்டனோட எந்த படம்னு சொல்ல முடியும் ஏன்னா சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பாவை ரசித்து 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 எனக்குள்ளே ஏற்றிக்கிட்டு இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா கேப்டன் எங்கேயும் இல்லையே நம்ம கூட தான் இருக்கார் கேப்டன் ஒரு மிக சிறந்த தலைவர் அவரோட கொள்கைகளையும் லட்சியத்தையும் வெல்வதற்காக தான் இந்த விஜய பரம்பரைக்கு நான் நிற்கிறேன் எனக்காக இங்கே இல்லை நிச்சயம் இந்த படம் நூறு நாட்கள் மேலே ஓடணும் அதுக்கு அந்த சப்போர்ட் மீடியா பர்சன்ஸும் சரி தொண்டர்களும் சரி ரசிகர்களும் சரி இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் எல்லாருமே இந்த சப்போர்ட் நீங்கள் பண்ணணும் நான் கேட்டுக்கிறேன் அதனால் எல்லாருக்கும் நன்றி சாரி நான் கூட சொன்னேன் அழுது மன்னிச்சிக்கோங்க